ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த விலாக் வந்து நம்ம ஆவடியில் ஜெயச்சந்திரன் ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு போனி நாங்கள் ட்ரெஸ் எடுத்தது தான் இன்றைக்கும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னடா இது பொங்கலே முடிஞ்சு இந்த வீடியோ ரொம்ப லேட்டாக போடலாமா வேணாமான்னு, பட் இது வரைக்கும் யாருமே இங்கே ஜெயச்சந்திரன் விசிட் பண்ணலன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காக தான் நான் இதை போடுறேன். ஸோ நாங்கள் வந்து ஜெயச்சந்திரன் வந்து தேர்ட் அன்றைக்கி ஓப்பன் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஃபோர்த்து போயிருந்தோம் சண்டே. செம்ம கூட்டமாக இருந்தது. வெளியவே வந்து வெஜிடபிள் பிரிஞ்சும் அதுக்கப்புறம் தயிர் பச்சடியும் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு பிளேட் ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க. பப்ஸு, சோமாஸு, அப்புறம் சமோசா, இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் வெளியே வச்சுருந்தாங்க. நாங்கள் மதியம் தான் போனோம். சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே கிளம்பி போனோம். அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. ஒரு ஒரு செக்ஷனாக பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு ஃப்ளோரில் மட்டும்தான் இப்போதைக்கு ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லாமே வச்சுருந்தாங்க. மெட்டீரியல் உங்களுக்கு ஜெயச்சந்திரனாலே தெரியும், செம்ம குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்ல பியூர் குவாலிட்டி நல்லாயிருக்கு. ரேட்டுமே ஆஃபர்டபுள் கரெக்டாக இருக்குது. ஒன் டபுள் நைன்லேருந்தே ஷர்ட் எல்லாமே இருக்குது. த்ரீ டபுள் நைன்லேருந்து பேண்ட் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட்காக பார்த்துட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட்க்கு, என் தம்பிக்கு, எங்கள் மாமனாருக்கு எப்போவுமே நாங்கள் பிட்டு, அதாவது ஷர்ட் பிட்டு, பேண்ட் பிட்டு தான் எடுப்போம். ஆனால் இவங்களுக்குலாம் ரெடிமேட் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் கிட்ஸுக்கெலாம் நான் எடுத்தேன். மோஸ்ட்லி எங்களுடைய பொங்கல் பர்ச்சேஸ்னால் ஒரு டென் தௌசண்ட் ஆகும். ஏன்னா எங்களது பெரிய ஃபேமிலி, அதாவது மாமியார், மாமனார், அப்புறம் தம்பி, நான், ஹஸ்பண்டு, கிட்ஸு, நாத்தனார் எல்லாருக்கும் எடுக்கணுன்றதுனால கொஞ்சம் பெருசாக பட்ஜெட் போகும். ஆனால் இந்த டைம் நாங்கள் ஜெயச்சந்திரன் இப்போ விசிட் பண்ணலான் தான் போனோம். ப்ரைஸ் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா கொஞ்சம் புது கடை, புதுசாக இது பண்ணியிருக்காங்க, அதிகமாக இருக்கும்னு நினச்சேன். இங்கே தொங்குற எல்லா சட்டையுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் தான். சூப்பராக இருந்தது. இந்த மூணு ஜீன்ஸ் ஆஃபரில் வந்து எயிட் டபுள் நைன் போட்டிருந்தாங்க. எந்த ஜீன்ஸு எந்த சைஸ் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், எயிட் டபுள் நைன் தான். எங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா thirty two, thirty four, thirty இருக்கே தவிர தேர்ட்டி அதுக்கு மேலே சைஸ் எதுவுமே இல்லை. ஸோ அது செட் ஆகலை, அதனால் நாங்கள் வச்சுட்டோம். நம்ம தனித்தனியாகவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து எடுத்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் குரூப்பாக போடுற மாதிரி நிறைய ஷர்ட். அதுவும் எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா லேடிஸை விட இங்கே ஜென்ஸுக்கு தாங்க கலெக்ஷன் நிறைய வச்சுருக்காங்க. லேடிஸ்க்கு அவ்வளோவா கலெக்ஷன் சாரீஸே கம்மியாக இருக்குது. ஜென்ஸுக்கு, அதாவது மென்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஊறப்பட்ட சட்டை அண்ட் பேண்ட்டுன்னு நிறைய கலெக்ஷன் இருக்குது. நிறைய கலர் இருக்குது. ப்ளைனாகவும் இருக்குது, கட்டம் போட்டும் இருக்குது, கோடு போட்டு பூ போட்டு அந்த மாதிரி எல்லா மாடலும் இருக்குது. ஆனால் ஜென்ஸுக்கு தான் சூப்பராக இருக்குது. ஆனால் அன்றைக்கி கூட்டமும் பார்த்திங்கன்னா ஜென்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அப்படியே அள்ளி அள்ளி நிறைய பேர் இந்த ஷர்ட் கலெக்ஷன்லாம் எடுத்திருந்தாங்க. நாங்களும் பார்த்துட்டு தான் இருந்தோம். தோத்திஸ்லாம் கூட நிறைய இருந்தது. ஸோ நாங்கள் வந்து வேஷ்டி சட்டை எடுக்கலை.
சட்டை தனியாக, ஜீன்ஸு தனியாக அப்படின்னு தனித்தனியாக நாங்கள் வந்து பார்த்து எடுத்தோம். ஆனால் செம்ம கூட்டமாக இருக்கிறதுனால நம்மளால் சரியாகவே பார்க்கவே முடியலங்க. சண்டே எப்போவுமே போகக்கூடாது, நாங்கள் தெரியாமல் போயிட்டு மாட்டிக்கிட்டோம். இந்த வீடியோவே நான் உங்களுக்கு பாருங்கள் லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். லாங் வீடியோ வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணனாலுமே கஷ்டமாக இருக்குது. என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே என்ன வந்து நான் நேச்சராக தான் காட்டுவேனே, எதுவுமே ஆடம்பரமாக நான் எதுவும் காட்ட மாட்டேன். இப்போ நாங்கள் பொங்கல்னால் எல்லாருமே ட்ரெஸ் எடுப்போம், பர்ச்சேஸ் பண்ணுவோம். நாங்கள் எப்போவுமே எங்கே போவோம் தெரியுமா? நம்ம பட்ஜெட்க்கெலாம் டி நகர் தாங்க. ரங்கநாதன் தெரு தான் நமக்கு ஒரு நைட்டி எடுக்கிறதா இருந்தாலும் சரி நூறுரூபாலே நைட்டி எடுத்துடலாம். கிட்ஸுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னா சரவணா ஸ்டோர், ஜெயச்சந்திரன் அப்படி மாறி மாறி போவோம். ஷூவு, செப்பல் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா நாங்கள் வருஷத்தில் ஒரு நாள் தான் மெட்ராஸ்க்கே போவோம். நம்ம திருவள்ளூர் சைடு இருக்கிறதுனால இங்கே சென்னை சில்க்ஸ்லாம் இருக்குது. ஆனால் ரேட் அதிகமாக இருக்குது. நான் சென்னை சில்க்ஸே அவாய்ட் பண்ணிட்டேங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நாங்கள் சென்னை சில்க்ஸ் தான் போனோம். ஆனால் இப்போ வந்து போக முடியல. இங்கேருந்து ட்ராவல் பண்ணி நம்ம டி நகர் போனோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகிடுமா. நான் எங்களுக்கு ஜெயச்சந்திரன் ஆவடியில் ஓப்பன் பண்ணது ரொம்பவே ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஆஃப் அன் ஹவரில் ட்ராவல் பண்ணி நம்ம போயிடலாம், வண்டியிலே போயிடலாம். அதனால எங்களுக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமேல் நம்மளுடைய பர்ச்சேஸ் எல்லாம் இங்கே தான் நான் நினைக்கிறேன். ட்ரெஸ்ஸுனால் நான் கண்டிப்பாக இங்கே தான் போவேன். இந்த பக்கத்தில் இருந்து நீங்கள் யாராவது திருவள்ளூர் சைடு இருக்கீங்க, திண்ணனூர், வேப்பம்பட்டு அந்த மாதிரி ஊருக்களில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டு. ஆவடியில் இருக்கவங்களுக்குலாம் அல்வா சாப்பிட்டா மாதிரிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ படைக்கிறதுக்கு நாங்கள் எப்போவுமே ட்ரெஸ்லாம் மாட்டுப் பொங்கலுக்கு நாங்கள் துணி வச்சு படைப்போம். தீபாவளிக்கு எடுக்கிறோமோ இல்லையோ, குழந்தைங்களுக்கு எடுப்போம். எங்களுக்கு எடுக்கலைனா கூட நாங்கள் மாட்டுப் பொங்கலுக்கு நாங்கள் ஃபேமிலியோட துணி வச்சு படைப்போம். பூவாடைக்காரி கும்பிடுவோம். அதுக்காக டவலு எல்லாமே எடுத்து வச்சு படைப்போம். ஸோ எல்லாமே எடுத்துட்டோம். நீங்கள் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் என்ன கலெக்ஷன் எவ்வளோ ட்ரெஸ் எடுத்தேன்னு காட்டுறேன் பாருங்களேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் வந்ததே. ஸோ குட் ரெண்டு கிட்ஸு எங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் நாங்கள் கிட்ஸுக்கும் ட்ரெஸ்லாம் எடுத்தோம். எல்லாமே சேர்த்தே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்ததே. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிட்ஸுக்கு எடுத்தோம், அப்புறம் பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து. அது மட்டும் இல்லை, இந்த லன்ச் டவுலுங்க எல்லாமே எடுத்திருந்தோம் நாங்கள். ஸோ இந்த பட்ஜெட்குள்ளே இவ்வளோலாம் கண்டிப்பாக நாங்கள் எடுத்ததே கிடையாது. பத்து பன்னெண்டு ஆகும் எங்களுக்கு. இந்த டைம் வந்து எங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. அதாவது நம்ம வாங்குகிற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க, கேலண்டர் கொடுக்குறாங்க. கட்டப்பை தான் காலி ஆயிடுச்சு. அவ்வளோ கூட்டங்க, வந்த கட்டப்பை மொத்தம் காலி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஏன்னா காலையிலேருந்தே ர முன்னாடி நாள் நிறைய பேர் வந்திருப்பாங்க. நாங்கள் நெக்ஸ்ட் டே போனோம், அதுவும் காலையிலே நிறைய பேர் வந்திருப்பாங்க. நாங்கள் மதியானம் போனோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம் நெரிசல் அதிகமாக இருந்தது. அதனால் கட்டப்பை வாங்க முடியல. பரவாயில்ல, எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜார் மாதிரி ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். ஒரு தண்ணி ஜார், சில்வர்லேயே ஒரு தண்ணி ஜாரும் நாலு டம்ளரும் கொடுத்துருந்தாங்க. எப்படியும் அதோட ஒர்த்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது இருக்கும். எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடில் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் கிஃப்ட்டை லெஸ் பண்ணால் கூட எயிட் தௌசண்ட் ருபீஸ்க்கு நாங்கள் வாங்கின பொருள் ஒர்த்து.
ட்ரெஸ் எல்லாமே ஒர்த்துன்னு சொல்ல வரேன். ஸோ என்ன நான் வாங்கினேன்றதை நான் லாஸ்ட்டாக காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக போகாதவங்க ஆவடியில் இருக்கீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இன்னும் ரெண்டு ஃப்ளோர் வந்து இன்னும் வந்து அடுக்கலை. நான் அந்த ஸ்டாஃப் கிட்ட பேசினப்ப சொன்னாங்க, இல்லைக்கா இப்போதான்க்கா மெட்டீரியலே வந்து இறங்குது, நாங்களே இன்னும் கொஞ்சம் தான் அடுக்கவே இல்லைக்கா, அதுக்குள்ளே கஸ்டமர்ஸ் நிறைய அந்த ஓப்பன் பண்ணதுமே வந்துட்டாங்க சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பண்டல்லாம் அப்படி அப்படியே இறங்கி இருக்குது, இன்னும் ஒன்றுமே வந்து ஃபில்லிங் பண்ணல அவங்க. நிறைய ரேக்லாம் காலி காலியாக இருக்குது. இங்கேயே வந்து ஃபேன்சியும் வச்சுருக்காங்க, வளையல் கிளிப்பு மணி இருக்கும்ல அது வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கான செக்ஷனு, பெரியவங்களுக்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக, ரெஸ்ட் ரூம் லாஸ்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி கேன்டீன் அதெல்லாம் கிடையாது. வெளியே சும்மா பப்ஸு அந்த மாதிரி இருக்குது, காஃபி டீ இருக்குது, அதை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. அந்த கடை ஓப்பன் பண்ணதுனால ஃபஸ்ட் டேன்றதுனால அந்த பிரிஞ்சி தயிர் பச்சடி போட்டிருக்காங்க. மற்றபடி இதுக்கப்புறம் தான் கடை வருமா என்னன்றது நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். அதாவது நான் சாப்பிட்ற கடை பற்றி இப்போ பேசுகிறேன். ஃபுட்டு நம்ம வெளியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு டயர்டாக வந்தால் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ இது உள்ளே இவ்வளோ தான் இருக்குது. ஸோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கடை புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது. எல்லார் கையிலையும் ஒரு கேலண்டர் இருக்கும். மந்த்லி கேலண்டர் ஒன்று கொடுக்குறாங்க, அதே டே கேலண்டர் ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் வாங்குற எல்லாருக்குமே ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் ஏதாவது கிஃப்ட் கொடுத்துட்றாங்க. கிஃப்ட் வாங்காமல் யாருமே போகலை. நீங்கள் எது வாங்கினாலுமே அந்த ஒர்த்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸு, மூடி போட்டு குழம்பு ஊற்றி வைக்கிற மாதிரி டப்பா, டப்பர் வேரு, ஹாட் பாக்ஸு, அந்த அவங்கவுங்க என்னென்ன பொருள் வாங்குறாங்களோ அதுக்கேற்ற போல தான் கிஃப்ட் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இப்போ எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாங்கள் வாங்குறோன்னா அதுக்கு என்ன கிஃப்ட்டோ அந்த கிஃப்ட் தான் அவங்க கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் அன்றைக்கி பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப ஆனால் டயர்டாகிட்டோம். ஏன்னா கூட்டம் அதிகம். செகண்ட் ஃப்ளோரில் தான் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ லிஃப்ட்டுமே இருக்குது, உங்களுக்கு ஸ்டெப்புமே இருக்குது. லிஃப்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக வருதுங்க. எல்லாரும் படிக்கட்டுலேயே ஏறி போயிட்டாங்க. இவங்களை வேற கூப்பிட்டு போயிட்டு நம்மளால் சமாளிக்கவே முடியல. ஸோ ரெஸ்ட் ரூம் போகணுன்னா செகண்ட் ஃப்ளோர் தான் போகணும், கீழே கிடையாது. அதனால் உங்களுக்கு அதை மென்ஷன் பண்ணிவிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டே போயிட்டு பசங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வரணும். ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணும்போது ரொம்ப டார்ச்சராக இருக்குது. அப்புறம் கீழே வெளியே வந்து நின்றுட்டு இருந்தோம். அப்போ தான் இந்த பொம்மை வந்தது, ரோபோட் மாதிரி. எல்லாரும் அது கை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அது உள்ள ஒரு பையன் இருக்கான், பாவம். அவன் அவன் எவ்வளோ நேரம் இந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் போட்டுட்டு நிற்பான்னு தெரில. மியூசிக்லாம் போட்டுட்டு அந்த பொம்மை வந்ததே எல்லாரும் போய் போய் கை கொடுத்துட்டு இருந்தாங்க. குட்டி பசங்களுக்குலாம் ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? அதனால என் பொண்ணு விடவே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ட்ரெஸ் போட்டுன்னு வந்ததும் அவள் தான் கை கொடுத்தா. திரும்பவும் உள்ளே போய் அவளே கை கொடுத்துட்டு இருந்தா. அத்தைக்கு வந்து மூணு நைட்டி எடுத்தோம். நைட்டி வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன். ஒரு நைட்டி வந்து டூ டபுள் நைன். ஸோ மூணு நைட்டி அவங்களுக்கு எடுத்தோம். இது எல்லாமே காட்டன் நைட்டி தான், நல்லா இருந்தது. ஸோ வாங்கலாம். இது வந்து டபுள் எக்ஸல். ஸோ பெருசாக இருக்கும் நல்லா அவங்களுக்கு. அதனால் இது காட்டனில் நல்லா இருந்தது. மூணு நைட்டி எடுத்தோமா. அதுக்கப்புறம் ஒரு டவல் ஒன்று எடுத்தோம். சாமிக்கு படைப்போம் இல்லையா, அந்த டவல். இதுதான் மூணு கலரில் எடுத்தேன். அவங்களுக்கு எல்லாம் லைட் கலரில் ஜிப் வச்ச மாதிரி தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்கன்றனால அந்த மாதிரி எடுத்தோம். இதெல்லாம் நாங்கள் வருஷத்தில் ஒரு வாட்டி போகும்போது பல்காக எடுக்கிறது தான். அப்புறம் அன்னைக்கு ஒரு சாரீ எடுத்தோம் எங்கள் நாத்தனாருக்கு. நம்ம வீட்டு பொண்ணு வந்து புடவை கட்டிட்டு போவாங்களா, அதுக்காக அவங்களே சூஸ் பண்ணாங்க இந்த கலர் ஓகேன்னு. இது வந்து தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ். ஸோ இந்த சாரீ ஒன்று எடுத்தோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒன்று ஒன்றா காட்டுறேன். அந்த ச கவருமே அவங்க ஜெயச்சந்திரனில் தனித்தனியாக கவர்லாம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் கேட்டோம், அவங்க தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. இந்த சட்டை வந்து அவர் எடுத்தார். Four hundred rupees, three double nine இந்த ஷர்ட். நல்லா இருந்தது. ஒரு மாதிரி சைஸ் தான் எனக்கு தெரியல, ப மற்றபடி சைஸ் வந்து கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எங்கன்னு டேக் உள்ளே போய் பார்க்கணும் நம்ம. ஸோ இதில் ரேட்டெல்லாம் போட்டிருந்தது. ஆனால் குவாலிட்டிலாம் நல்லா இருந்தது. அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு வளையல் எடுத்தேன், ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். அது ஃபுல்லாக ஸ்டோன் வளையல் தான், ரெண்டு டசன் இருக்கும் அதில். ஸோ அது வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸு. அப்புறம் லேஸ் வாங்கினேன், மீட்ரு அஞ்சு ரூபா தான் லேஸ்லாம் அங்கே, ரொம்ப கம்மியாக இருக்குது. தம்பிக்கு எடுத்தோம். இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸு அவனோட கோட்டு. ஸோ இவர் வந்து கோட் தனியாக எடுத்துக்கிட்டான், பேண்ட்டு தனியாக எடுத்துக்கிட்டான். பேண்ட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ இவருக்கு மட்டுமே தௌசண்ட் ஹண்ட்ரட் கிட்ட ஆயிடுச்சு. பாப்பா வந்து ரெண்டு ட்ரெஸ் எடுத்தா, அவளுக்கு பர்த்டே வரும் சொல்லிட்டு. இது வந்து எங்கள் மாமனாருக்கு எடுத்தோம், சட்டை பிட்டாக எடுத்தோம். ரெண்டு மீட்டரில் எடுத்துட்டா அவர் தச்சுக்குவார் சொல்லிட்டு. பேண்ட்டுமே நாங்கள் தனியாக பேண்ட்டு பிட்டாக எடுத்துட்டோம். எப்போவுமே அவங்களே ஸ்டிச் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ரெடிமேடே செட் ஆகாது. அதனால நாங்கள் எப்போவுமே பேண்ட்டோ சட்டையெல்லாம் பிட்டாக எடுத்து கொடுத்து அவரே தைச்சிக்குவார். அதனால எப்போவுமே நான் பிட்டு தான் எடுப்பேன். ஸோ அதுக்கப்புறம் எடுத்தது வந்து இது என் தம்பியோட சட்டை. என்னோடய தம்பிக்கு ஒரு சட்டை ஒரு பேண்ட்டு நான் தான் சூஸ் பண்ணேன். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா சட்டை வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான், பேண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருக்கும். தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே ஒருத்தருக்கு நம்ம எடுக்கணும்னு போனோம்னா அந்த பட்ஜெட் டவல் வந்து நூறுரூபா. ஸோ எல்லாமே நம்ம பட்ஜெட் ஒரு பிளான் பண்ணிட்டு போகிறோம், அதிலே எடுத்துட்டோம்னு வைங்களேன், நமக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ பாப்பா வந்து இந்த ட்ரெஸ் எடுத்தால் இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அந்த கவன். சூப்பராக இருந்தது அந்த ஃப்ராக்கு. இன்னொன்று ஒன்று எடுத்தால் டூ ஃபிஃப்டி ருபீஸில் ஒன்று எடுத்தா. அவளுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக போட்டே பழகிட்டா. அவளுக்கு வந்து ஜிகு ஜிகுன்னெலாம் பிடிக்காது. ரொம்ப ரப்பர் கிளாத்து காட்டன் கிளாத்து ரொம்ப சிம்பிளாக இருந்தால் தான் அவள் போடுவாள். அதனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரியே அவள் எடுத்துக்கிட்டா. நாங்கள் எதுவுமே சொல்கிறது இல்லை. இப்போலாம் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ட்ரெஸ்ஸையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நாளைக்கு போட மாட்டேன்னு நம்மக்கிட்ட பிடிவாதம் பண்ணக்கூடாது. அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ எடுத்துக்கோங்க. இதோ இது காட்டனில் ஒன்று எடுத்துக்கிட்டா சரி உனக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இதுவும் நல்லா இருந்தது. நல்லா ப்ளைனாக சிம்பிளாக அழகாக இருந்ததா, சரி அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ அவள் அதையே எடுத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஸோ அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி பட்ஜெட்டில் முடிஞ்சிச்சு. இவருக்கு தான் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிட்ட ஆயிடுச்சு. இவன் எப்போவுமே குழந்த ரொம்ப கிராண்டாக எடுக்க மாட்டான். அவன் தான் ரொம்ப கிராண்டாக பார்ப்பான். எல்லாமே கோட் ஷூட் பெருசு பெருசாக போய் பார்ப்பான் அவன். இவன் எதுவுமே பார்க்க மாட்டான். அவன் வந்து எடுத்துக்கிட்டான் இந்த பேண்ட்டு. இதுவுமே ஃபைவ் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். இந்த பேண்ட்டு நல்லா இருந்தது குவாலிட்டி. ஆனால் அந்த ட்ரெஸ்க்கு இந்த பேண்ட்டு தான் கொஞ்சம் மேட்சிங்காக எங்களுக்கு கிடச்சிது. அதனால் இந்த பேண்ட்டே நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
நல்லா இருந்தது, ஜீன்ஸ் மாதிரி நல்லா திக்காக இருந்தது. ஸோ இந்த கலருக்கு அந்த பேண்ட்டு நல்லா காம்பினேஷனாக இருந்ததா, சரி ஓகே அவன் செலெக்ஷன் தான். இப்போல்லாம் நம்ம எதையும் செலக்ட் பண்ணுறதே இல்லை, அவங்கவுங்க செலக்ட் பண்ணிக்கிறாங்க, அவங்கவுங்க எடுத்துக்கிறாங்க, தனித்தனியாக போயிடுறாங்க பர்ச்சேஸ் பண்ண. அவள் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவள் போயிடுறான், அவன் தனியாக போயிடுறான். அவங்க பின்னாடி தான் நாங்கள் போகிறோமே. அவங்க அப்பா போயிட்டு இவன் பின்னாடி போய் இவனுக்கு ட்ரெஸ் பார்த்தாரு, நான் போயிட்டு இவளுக்காக எது வேணும்ன்ட்டு நான் பார்த்தேன். இந்த பேண்ட் வந்து என் தம்பிக்காக எடுத்தோம், ஃபைவ் ஃபிஃப்டி. அது வந்து சூப்பராக இருக்குது, நியூ மாடலாக இருந்தது அந்த பேண்ட்டு. ஜீன்ஸ் கிடையாது, நார்மல் பேண்ட்டு தான். அப்புறம் சாரீ ஒன்று அத்தைக்கு த்ரீ ஹண்ட்ரடில் சாரீ ஒன்று எடுத்தோம். அவங்க எப்போவுமே பூனம் சாரீ தான் கட்டுவாங்க, வீட்டில் கட்டிக்கிற மாதிரி தான் எடுக்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த கிராண்டாக ஜிகு ஜிகு அதெல்லாம் பிடிக்காது, அதனால இந்த சாரியை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். கடைசியில் பார்த்தா ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் மேட்சிங் ஆகிட்டாங்க. எங்கள் மாமனார்தும் ச சாரியும் பார்த்தா மேட்சிங்காக க்ரீன் க்ரீன் இருந்தது. அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். இது வந்து ஒன் டபுள் நைன். ஒரு சட்டை ஒன்று வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி அவர் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் ஒரு ஜீன்ஸ் ஒன்று அவர் எடுத்துக்கிட்டாரு. இந்த ஜீன்ஸுமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நினைக்கிறேன். ஸோ எல்லாமே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் அவங்கக்கிட்டே எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். என்னோடய ட்ரெஸ் மட்டும் நான் உங்களுக்கு காட்டல. ஏன்னா நான் வந்து எடுத்தது பிட்டு தான் எடுத்தேன். அதாவது காட்டன் மெட்டீரியலை வந்து ரெண்டரை மூணு பிட்டு எடுத்து நம்ம தைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு நாலு மீட்டரில் எடுத்து அம்பர்லா மாடலில் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து அதை தையல் கிளாஸ்க்காக எடுத்து வச்சுட்டேன். நம்ம ஸ்டிச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும், நமக்கு ஒரு இது நம்ம கையால் தச்சு போடணும், அப்போ தான் நம்ம அந்த கிளாஸ்க்கு போகிற இதுக்கே நமக்கு ஒரு இது கிடைக்கும். நம்ம போகிறோம் கற்றுக்குறோன்னு இருக்கக்கூடாது, நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஸோ எல்லா ட்ரெஸ்ஸையும் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். இதுதான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது. இதில் வந்து அந்த ட்ரெஸ்ஸு நான் எடுத்தல மெட்டீரியல், அந்த காட்டன் மெட்டீரியல் பிங்க் கலரில் எடுத்தேன். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து நூற்றி முப்பது ரூபா. ஸோ நான் நாலு மீட்டர் எடுத்துக்கிட்டேன். மொத்தமாக அதை வந்து அப்படியே டோட்டல் பண்ணிக்கோங்க. அது வந்து நாலு மீட்டர் நான் எடுத்தேன்னா அம்பர்லா மாடலில் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஜெயச்சந்திரன் போகிறவங்க கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். புதுசாக போகலைன்னா போய் பாருங்கள், நல்லாயிருக்கு, துணியெல்லாம் சூப்பராக இருக்குது. இது பொங்கல் விலாகுக்கு அப்புறம் தான் இந்த விலாக் நான் போடுவேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்ல தகவலுடன் உங்களுடன் மீண்டும் சந்திக்கிறேன். நம்ம விலாக் எல்லாமே எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் உண்மையான விஷயத்தை மட்டும் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். யூஸ்ஃபுல்லான விஷயத்தை மட்டும்தான் உங்ககிட்ட நிறைய நான் சொல்லுவேன். நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறோமோ அதை தான் எப்போவுமே நான் ஷேர் பண்ணிக்குவேன். நான் எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு இதையும் நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் வந்து போங்க வாங்குங்கன்னு நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, இதில் வந்து கம்மியான ப்ரைஸ்க்கு துணி நல்லா இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது, நம்ம அவ்வளோ லாங்காக போக வேணாம் அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேன். ஸோ இந்த விலாக் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. பை.